Hi friends, this is I D Cinemabuz அப்டேட்டில் ஒரு கொலை மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவருடைய வேட்டையன் திரைப்படம் அக்டோபர் பத்தாம் தேதி இப்போ ரிலீஸ் ஆக போகிறதாக அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருடன் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக இன்னும் ஐம்பத்தி ரெண்டு நாள் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஸோ அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன், ஒரு ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நாள் தான் இருக்குது. கரெக்டாக காய் நகர்த்திருக்காங்க லைக்கா நிறுவனம். கரெக்டாக ஐம்பது நாள் இங்கேருந்து ஆட்டத்தை ஆரம்பித்தாங்கன்னா, அவங்களோட ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா வேறு லெவலில் கொண்டு போகலாம். இது பேன் இந்தியா மூவி. அமிதாப் பச்சன் அவர்கள் இந்த படத்தில் இருக்காரு, அதை மறந்துடாதீங்க. ஹிந்திலையும் பெருசாக வந்து ப்ரொமோஷன் பண்ணணும்னா அங்கேயும் கொண்டு போகணும். ஐம்பது நாள் இங்கேருந்து அவங்க ஒர்க் பண்ணாலே போதும். ஸோ கரெக்டாக வந்து கொண்டு போயிடலாம் படத்தை. சரி, எப்போ ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களோட ப்ரொமோஷன் அநேகமாக அடுத்த வாரத்துலேருந்து இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சோர்ஸ் சைட்லேருந்து விசாரிக்கும் போது நான் ஃபஸ்ட்டு கேட்டது எப்படின்னாக்கா, டீசர் எப்போ வரும்? ஸோ டீசர் இல்லை ட்ரெய்லர் மாரி ஏதாவது வரும்னாக்கா கண்டிப்பாக ஒரு பெரிய பிளான் வச்சுருக்காங்க, கண்டிப்பாக விடுவாங்க. டீசர் அநேகமாக விநாயகர் சதுர்த்திக்கு வரும் அப்படின்ற மாரி நம்ம சோர்ஸ் சைடில் கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. செப்டம்பர் ஆறு ஏழு தேதி போல் டீசர் வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த படத்தோடைய ஒரு வீடியோ, ஏதாவது டீசராகவோ ட்ரெய்லரோ what ever it is, அதோ ஒரு வீடியோ கண்டிப்பாக வரப்போகுது. அங்கேருந்து அவங்க ஆட்டத்தை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி மேபி ஏதாவது சின்ன சின்ன போஸ்டர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வரலாம். ஆனால் ஒரு பெரிய ப்ரொமோஷன்றது விநாயகர் சதுர்த்திலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு மாதம் தாராளமாக இந்த படத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தகவல் வந்து எனக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் சில விஷயங்கள்லாம் நான் கேட்டிருக்கேன், அதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கு நானும் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்க? ஸோ நாமளும் நம்ம சைட்லேருந்து தலைவரோட படத்துக்காக எல்லா வேலைகளையும் நம்மளும் வந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ பெங்களூரில் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இன்றைக்கி ஈவினிங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ரசி ரஜினி சாரோடைய ரசிகர் மன்றத்தில் வந்து ஒரு சின்னதாக மீட்டிங் போட்டு படத்தோடைய செலிப்ரேஷன், படத்துக்கான ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்றைக்கே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. படத்தோடைய ரிலீஸ் தேதி என்னன்னு இன்னைக்கு காலையில் தான் அப்டேட் வந்தது. இன்னைக்கு ஈவினிங்கே அவங்க வந்து வேலையை இறங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி மற்ற மற்ற ஏரியாவில் இருக்கிற ஃபேன்ஸும் நீங்கள் இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.